இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம். கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். பூசம் கடகத்துடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கர்ம காரகன் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அப்போ பொதுவாகவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீதிக்கும் நேர்மைக்கும் அதிக முக்கியத்துவம் தருகிற நபர்களாக இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உண்மைக்கு, அதாவது கோடி ரூபாய் கொடுத்தாலும் சில விஷயங்கள் நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி தப்புக்கு தவறுக்கு துணை போகவே மாட்டாங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்குள்ளேயே குரு பகவான் உச்சம் பெற்று வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. பாக்கியத்துல சனி பகவான் அமர்ந்து குருவுடைய பார்வையில இருக்காரு. ஐந்தாம் அதிபதினு சொல்லப்பட செவ்வாயும் ஐந்தாம் இடத்துல வலுத்திருக்காரு. அப்போ இந்த காலகட்டங்கள் நல்லதொரு அதிர்ஷ்டம், நல்லதொரு முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் மீது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக பிறக்கும். வாழ்க்கையில எனக்கு எல்லாமே நான் இழந்துட்டேன் சார், இதுக்கப்புறம் நான் எப்படி மீண்டு வரப்போறேன்னே தெரியாம இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உங்கள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான சில வழிகள் தற்போது பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க, அதுதான் விஷயங்க. ரெண்டாவது அறிவா, அதாவது புத்திசாலித்தனமா யோசிப்பீங்க. சரிங்களா? அறிவுபூர்வமா யோசிப்பீங்க. எதையுமே பிராக்டிக்கலா யோசிச்சு அப்ரோச் பண்ணி அதை வந்து செஞ்சு முடிப்பீங்க. கற்பனையில வாழ்க்கையை வாழாம, கற்பனையில வந்து கோட்டை கட்டாம, பிராக்டிக்கலா இன்னைக்கு தேதிக்கு லைஃப் எப்படி இருக்கு, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சு தெளிவா முடிவெடுத்து செயல்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடம் குருவினுடைய பார்வைக்குள்ள வர்றதுனாலையும், ஒன்பதாம் இடம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு ராசிக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில உழைப்பு கண்டிப்பா தேவைங்க. அந்த உழைப்போட சேர்ந்து அதிர்ஷ்டமும் தேவை. அப்படி இருந்தாதான் அவனால முன்னுக்கு வர முடியும். ஏன்னா எவ்வளவுதான் திறமை இருந்தாலும், எவ்வளவுதான் உழைக்கிறதுக்கு சக்தி இருந்தாலும், நேரம் காலன்றது கூடி வந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் இப்போ வந்திருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வாழ்க்கையில சில நல்ல விஷயங்கள், சில முன்னேற்றங்கள், சில அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். குறிப்பா பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தற்போது கைக்கு வரும். வழக்குகள் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயம் இன்னும் கடகத்துல பிறந்தவங்க கிடைக்காம இருக்கு, தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும்.
அதோட சேர்ந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. நான்காம் இடத்துல சூரியன் நீசம் பிளஸ் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். குடும்பாதிபதி பலமிழந்து அதன் பிறகு பலம் பெறுகின்ற காரணத்தால இந்த காலகட்டங்கள் வார்த்தைகளை கொஞ்சம் கனிவா பேசுங்க. நிறைய இடத்துல கொஞ்சம் கடிந்து வார்த்தைகளை விட்டுடுவீங்க, சரிங்களா? அதாவது நீங்க கோவப்படுறது நியாயமான கோவமா இருக்கும். ஆனா கோவப்படுறதுனால மற்றவருடைய மனசு வந்து நோகிறத நீங்க யோசிக்க மாட்டீங்க, சரிங்களா? அதாவது உங்களுடைய கோவம் நியாயமா தானே கோவமா தான் இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, வருமானம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நன்றாகவே இருக்கு, சரிங்களா? அதாவது இது நாள் வரைக்கும் இருந்த நிலை அப்படியே மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி செலவுகளும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். ஐ பன்னெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்காந்துனால நீங்க எந்த இடத்துல பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்களோ, எந்த இடத்துல பண்றீங்களோ அந்த பணம் உங்களுக்கு பின்னாடி இரட்டிப்பா வந்து சேரும். அதாவது பணத்தை எப்படி அதிகமாக சம்பாதிக்கிறதுன்ற ஒரு எண்ணம் வந்து இப்ப அதிகமா மனசுல ஓடிட்டே இருக்கும். எங்க பணத்தை போட்டா அது வந்து இரட்டிப்பாகும், லாபமாகும் சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஐந்தாம் இடத்துல விரையாதிபதியே உட்காந்துருக்காரு, சரிங்களா? அப்ப எங்க விரயம் பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு, வாகனம் இது சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வெற்றியை கொடுக்கும். கல்வி ஸ்தானம் நல்லாவே தான் இருக்குங்க. அறிவுக்காரகன் குரு பகவான் ராசிக்குள்ள உட்கார்ந்திருக்கார். புதன் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஸோ சிறப்பாக தான் இருக்கும். கல்வி ஸ்தானம் நல்லா இருக்கு. நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் காத்துட்டு இருக்கு. கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா வாழ்க்கையில கொடுக்கும். என்ன ஒண்ணு, ஒரே ஒரு குறை என்னன்னா எட்டுல ராகு இருக்கா, ரெண்டுல கேதுங்க. பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வேலை, தொழில் முன்னேற்றம் சார்ந்த விஷயங்கள் நன்றாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் குறிப்பா இரண்டு நாள் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கிறது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். இந்த ராசிக்கு அவர் தான் யோகாதிபதி, சரிங்களா? அவர் வந்து ஐந்தாம் இடத்துல குருனுடைய பார்வையை வாங்கி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் பிள்ளைகள் சார்ந்த வழியில, சகோதர சகோதரிகள் சார்ந்த வழியில, ரத்த பந்த உறவுகள் சார்ந்த வழியில நல்ல ஆதாயங்கள், அவங்களால ஒரு சில உதவிகள் கண்டிப்பாக வாழ்க்கையில கிடைக்கும். அதனால சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? ரெண்டாவது, குரு பகவான் பாக்கியாதிபதி ராசிக்குள்ள இருக்காருங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து குருவுடைய பார்வை இருக்கனால தந்தை அல்லது வாழ்க்கை துணையார் சார்ந்த வழியில நல்லதொரு முன்னேற்றங்கள், ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பர்சனா இருக்கிறது, அல்லது தந்தை சம்பந்தப்பட்ட தந்தை வர்க்கத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கிறது, ஆதாயங்கள் கிடைக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.